ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்தில் நமக்கு இருந்த கேள்விக்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு பதில் சொல்ல போறாங்க. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற ஒரு சில காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எதேச்சியா நடந்துச்சா அல்லது தேவனுடைய தீர்மானத்தின்படி தான் நடந்துச்சா சொல்லிட்டு நிறைய நேரங்களில் நம்ம கேள்வி கேட்டுட்டு இருப்போம். எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்க அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். பாருங்க, சித்தம் அவருடையது, ஆலோசனை அவருடையது, தீர்மானம் அவருடையது, முன்குறித்தலும் அவர் பண்ணாரு, தெரிந்து கொள்ளுதலையும் அவர் பண்ணார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியமும் எதேச்சியா நடக்கிறதே கிடையாது, தன்னிச்சையா நடக்கிறதும் கிடையாது. ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி தான் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காரியங்கள் நடக்குது. இதை நாங்க உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா, சவுலுங்கிற முதல் ராஜா, இஸ்ரவேல் தேசத்தினுடைய முதல் ராஜா, அவனுடைய தகப்பனுடைய கழுதைகள் காணாம போயிருச்சு. ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டுட்டு அவர் தேட கிளம்பி வராரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்டை கடந்து அஞ்சாவது நாட்டுக்குள்ள வரும்பொழுது அவங்க கையில இருந்து எல்லாம் காலி ஆயிருச்சு. சரி, திரும்ப வீட்டுக்கு போயிருவோம், அப்பா நம்மளை தேடிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப அந்த வேலைக்காரன் ரெஃபர் பண்ணுவான், இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர் சொல்றதெல்லாம் தப்பாம நடக்கும், போய் கேட்டுருவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஸோ இவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த சாமுவேல் அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கர்த்தர் சாமுவேல் கிட்ட சொல்லிடுவாரு, நாளைக்கு இந்நேரத்துல பென்யமீன் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வருவான், அவனை என் ஜனத்தின் மேல அதிபதியா ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு. இவர் கிளம்பி வரும்போது ராஜாவாகணும்னு சொல்லி சவுல் வரவே கிடையாது. கழுதையை தேடித்தான் வர்றாரு, காணாம போயிருச்சு, கிடைச்சுதான் கிடைக்கல, ஒருவேளை எங்க இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் சாமுவேலை பார்க்க வராங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, ஒரு நாளைக்கு முன்னாடியே இங்க சொல்லிட்டார். அப்போ கழுதைய காணாம போக பண்ணினதும் கர்த்தர், அவங்கள தேடிட்டு இவ்வளோ தூரம் வர பண்ணினவரும் கர்த்தர், நாளைக்கு நேரத்தை வருவாங்க சொல்லி சாமுவேல் கிட்ட சொன்னவரும் கர்த்தர். இதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவங்களை திருப்பி அனுப்பும் போது சொல்லுவாங்க, நீங்க போகும்போது ராகேலின் கல்லறை கிட்ட போகும்போது ரெண்டு மனுஷரை பார்ப்பீங்க, அவங்க சொல்லுவாங்க நீங்க தேட போன அந்த கழுதையெல்லாம் கிடைச்சிருச்சு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் தாண்டி தாபோர் உள்ள சமபூமிக்கு போகும்போது மூணு பேர் உங்களுக்கு எதிராக வருவாங்க. அவங்க ஆடு, அப்பம், திராட்சை ரசம் இதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த அப்பத்துல மூணு வச்சிருப்பாங்க, அதுல ரெண்டு உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, நீ வாங்கிக்கணும். அங்கிருந்து தேவனுடைய மலைக்கு போகும்போது தீர்க்கதரிசிகளுடைய கூட்டம் இறங்கி வரும், அவங்களுக்கு முன்னாடி இசை கீதவாதிகள் எல்லாம் இருக்கும், அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லும் போது நீயும் ஆஹ் வேதம் அழகா சொல்லுது, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷன் ஆவை, நீயும் தீர்க்க தரிசனம் சொல்லுவப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நடக்க போகிற காரியத்தையும் முன்னமே சொல்றதை பார்க்கிறோம். இதுல இருந்து தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய காரியம், நாம நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற ஒவ்வொரு காரியமும் தேவனாலே முன்னமே தீர்மானிக்கப்பட்ட காரியம்.
அல்லேலூயா. பாருங்க, எந்த ஒரு காரியமும் தன்னிச்சையா நம்முடைய வாழ்க்கையில நடக்கல. அதை மட்டும் நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த சவுலினுடைய காரியம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவரு சாமுவேல் கிட்ட போறதுக்கு ஒத்துனது காரணம் ஒண்ணு கழுதை கிடைக்கல, ரெண்டாவது திரும்பி போற வழியில சாப்பிட்றதுக்கும் ஒண்ணும் இல்லை. இந்த சுச்சுவேஷன்ல தான் அவர் வராரு. வந்ததுமே பசியோடு கூட எப்படியும் ஒரு மூணு நாள் டிராவல் பண்ணி வந்திருக்கிறாங்கன்னா காதெல்லாம் அடிச்சுட்டு ரொம்ப பசியோடு கூட அவங்க இருந்திருப்பாங்க. பாருங்க, இவர் பசியோடு கூட போறாங்க. ஆனா சாமுவேல் சொல்றாங்க, நான் கூட ஒரு ஸ்பெஷலா ஒரு ஐட்டம் கொடுத்து வந்தலப்பா, அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. பாருங்க, அந்த நாட்கள்ல ஒண்ணு காளை அடிப்பாங்க, இல்ல ஆட்டை அடிப்பாங்க. முன்னந்தோடைய அதோடு கூட இருக்கிற பாகத்தை எடுத்துட்டு வந்து சமைச்சு சமைச்சதை அவருக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அவர் சாப்பிட்டு திருப்தி ஆகிறார். திரும்ப மூணு நாள் டிராவல் பண்ணோம். அந்த மூணு நாள் டிராவலுக்கும் சாமுவேல் சொல்றாரு, போற வழியில ரெண்டு அப்பம் கொடுப்பாங்க, மூணு அப்பம் வச்சிருப்பாங்க, ரெண்டு உங்ககிட்ட தருவாங்க, நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் சாப்பிட்ற ஆகாரம் முதற்கொண்டு இவன் தான் ராஜாங்கிறத முதற்கொண்டு எந்த இடத்துல யாரை சந்திக்கணுன்ற காரியம் வரைக்கும் மொத்தமும் தேவனுடைய திட்டத்துல இருக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் எதேச்சா நடக்கிற காரியமே கிடையாதுங்கிறதுல ஆண்டவரை நம்புற ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு ஒரு உறுதி வேணும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் ஆப்போசிட்டா நடந்தா என்ன பண்றது பாஸ்டர்? சவுலுக்கு வந்து எல்லாமே சாதகமா நடந்துச்சு பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா, தாவீது பாருங்க, அவருடைய வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே ஆப்போசிட்டா தான் நடக்கும். அவரு அழகா ஆடுகளை மேய்ச்சிட்டு போறாங்க, அவங்க அப்பாவுடைய ஆடுகளை. ஒரு முறை ஒரு சிங்கம் வரும், ஒரு ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு போயிடும். அப்போ கூட இருந்தவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, பா போனா போது விட்றா, ஒரு ஆடு தானே, உயிர் ரொம்ப முக்கியம், நீ தயவு செஞ்சு அதை பின்தொடர்ந்து போகாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த தாவீதின் இடத்துல ஒரு சுபாவம் இருந்துச்சு, இந்த ஆட்டை என் அப்பா என்ன நம்பி கொடுத்திருக்கிறாரு, ஒண்ணு அந்த ஆட்டை மீட்டு எடுத்துட்டு நான் திரும்ப வருவேன், இல்ல அந்த ஆட்டுக்குட்டிக்கு முன்னாடியே நான் செத்துருவேன், ஜீவனை விடுவேன்னு சொல்லிட்டு அவன் உத்தரவாதம் எடுத்து அதை தொடர்ந்து போனான். சிங்கத்துக்கெல்லாம் அவன் பயப்படவே இல்லை. அவன் அவன் அதை பிடிச்சு அடிச்சு கொன்னு அந்த ஆட்டுக்குட்டி தப்பு வச்சு கொண்டு வந்துட்டான். ரெண்டாவது முறை ஒரு கரடி வந்துருச்சு. இருக்கிறதுலே சிங்கத்தை விட கரடி கொஞ்சம் டேஞ்சரஸ் ஆனதா வேதம் அதனால தான் சொல்லுது, குட்டியை பறி கொடுத்த சிங்க கரடிக்கு எதிர்படுவது வாசி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அவ்வளோ உக்கரமா இருக்கும். சிங்கத்தினுடைய காய அடிகள் கூட அதை காயப்படுத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய தோல் ரஃபா இருக்கும், அது மேல முடி அவ்வளோ அடர்த்தியா இருக்கும், அது அதனுடைய பிடிமானம் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கா பிடிக்கிற கரடியினுடைய கையிலிருந்து கூட தன்னுடைய ஆட்டுக்குட்டியை தப்பு வைக்கிறதுக்கு அவன் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டதை பார்க்க முடியும். அது நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிதான் நடக்குது. ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருப்பாங்க, அபிஷேகம் பெறுகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா லைஃப் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஞானஸ்தானம் எடுத்த பிறகு அல்லது அபிஷேகம் பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை போராட்டம் வரும். ஏன் வருதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி குழம்பிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் பாருங்க, இந்த சிங்கமும் இந்த கரடியும் வந்தது ஒருவேளை நம்மள மாதிரி தாவீது இருந்திருப்பார் சொன்னா அவரோட அன்னைக்கு அவர் நினைச்சிருக்கலாம், ஏன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு வருதுன்னே தெரியலையே, மற்ற மேய்ப்பர்களுடைய ஆடுகளெல்லாம் சும்மா தானே இருக்குது, எந்த மட்டும் தூக்கிட்டு போதே அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கலாம்.
ஆனா அவனுடைய வாழ்க்கையில சிங்கமும் கரடியும் வந்ததுக்கு காரணம், இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷனை தாவீது மீட் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு கோலியாத்தை அவன் சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த கோலியாத்தை நேருக்கு நேரம் சந்திக்கிறதுக்கு அவனுக்குள்ள தைரியத்தை, அவனுக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ண ஒரு சின்ன சின்ன போட்டியை, ஒரு சின்ன சின்ன காம்படிஷன் அங்கே வைக்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அந்த போராட்டங்கள் எல்லாம் அவனுக்கு பயிற்சியாக தான் இருந்தது. அதனால்தான் சவுலுக்கு முன்னாடி நிற்கும் போது சொல்றான், எப்பா அவன் சின்ன வயசுல இருந்து யுத்த வீரமான்னு சொல்லி சவுல் சொன்னாலும், என்னங்க பெரிய யுத்தம் வேற, ஒரு முறை ஒரு சிங்கம், ஒரு முறை ஒரு கரடி வந்தது, அதே அடிச்சு அதனுடைய வாயிலிருந்து எடுத்துட்டு வந்தேன், இவன் ஏமாத்திரம் அதுல ஒன்ன மாதிரி தானே இருப்பான், அங்க காத்த காத்தர் இங்கே என்னை காப்பாத்துவார் சொல்லி அவன் தைரியமா சொல்லிட்டு போறதை பார்க்கணும். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனையை போராட்டம் நம்மளை இன்னும் வலுவுள்ளவர்களா மாத்தும். எக்ஸாம் இல்லைன்னா ப்ரொமோஷன் கிடையாது, பிரச்சனை போராட்டம் வரலன்னா நம்முடைய வாழ்க்கையில உயர்வு கிடையாது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிறோம். பாருங்க, நீங்க ஒரு படம் பாக்குறாங்க, ஒரு ஆண்டவரை அறிகிறதுக்கு முன்னாடி, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி படம் பார்த்துருப்பீங்க. ஒண்ணு, அந்த படத்துல வில்லன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு இதை எதிர்பார்ப்பாங்க. ஒரு நல்ல வில்லன் இருந்தால் தான் ஃபைட் நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைட்டே இல்லாத படமா இருந்தா கூட அதுல நிறைய ட்விஸ்ட் இருக்கணும், எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இருக்கணும், கிளைமேக்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் யோசிப்போம். ஸ்மூத்தா நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற மாதிரி காலையில் எழுந்தாங்க, பல்லு தேய்ச்சாங்க, குளிச்சாங்க, வேலைக்கு போனாங்க, வந்தாங்க, சாப்பிட்டாங்க, தூங்கினாங்க, இதே ஒரு முப்பது நாள் அப்படி சொல்லி எடுத்து ஒரு படம் படம், இதெல்லாம் ஒரு படமா நான் செய்யறது தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கோம். அப்போ நம்ம ஒரு சின்ன படம் பார்க்குறோம், ஒரு வீடியோ பார்க்குறோம்னா கூட அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். அது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஆப்போசிட் பார்ட்டி இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் எதிராளியாக பிசாசை நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களை அனுமதிக்கிறதுக்கு காரணம், இன்னும் நம்மளை நல்லா ஸ்ட்ராங்கா மாத்துறதுக்கு, இன்னும் நமக்கு நல்ல ட்ரெயின் அப் கொடுக்கறதுக்காக தான் ஒரு சில நேரங்கள்ல ஆண்டவர் கைவிட்டது போல அமைதியா இருப்பார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வருகிற சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் நம்மை சாதனைக்கு நேராக கொண்டு போகும் அப்படிங்கிற தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். தாவீது வந்து நிற்கும் போது அவங்க அண்ணா சொன்னார், ஏய் நீ டெலிவரி பாய் வேலைக்கு தான் வந்த, சொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி டெலிவரி கொடுத்தியா, அப்பா கொடுத்த அம்சம் கொடுத்தியா, நாங்கள் நல்லா இருக்கிறப்போ இன்ஃபர்மேஷன் மட்டும் என்ன பண்ணிரு சொல்லிரு, இவன் அந்த வேலையை விட்டுட்டு வேற எந்த வேலையாண்டா பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா தாவீது சொல்றா, நான் வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையா, நான் இதுக்காக மட்டும் வரல, கர்த்தர் இன்னொரு காரணத்துக்காக தான் என்னை அனுப்பிச்சிருக்கிறா சொல்லி அவன் ஸ்ட்ராங்கா சொல்றான். ஏன்னா ஆண்டவர் மேல அவனுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்குது. அவனுடைய வாழ்க்கையில எந்த காரியம் நடந்தாலும் அது எதேச்சியா நடக்காதுன்னு சொல்லி அவனுக்கு தெரியும். முத முறை சவுலோ சவுலுக்கு முன்னாடி அவர் போய் நிற்கும் போது பிசாசு துரத்துறதுக்கு தான் போய் நின்னார். அவர் மியூசிக் வாசிச்சாருன்னா பிசாசு ஓடிடும். ரெண்டாவது முறை போய் நிற்கும் போது யோனத்தானுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, அதனால யோனத்தான் கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதெல்லாம் எதேச்சும் நடந்ததை போலதான் தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி தேவனுடைய திட்டம் இருக்குது. ஏன்னா அந்த அரசாங்கத்தை கட்டி அமைச்சது சவுல். ஏன்னா அவன் தான் முதல் ராஜா. அரண்மனையிலிருந்து சேவகர்கள், சேனாதிபதி, அதனுடைய எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனையும் அவன் தான் கரெக்டா பார்த்து நடத்தணும். இப்போ தாவீது வரான், ஆண்டவர் ஸ்ட்ரைட்டா அபிஷேகம் பண்ணதுமே தூக்கி போய் சிங்காசனத்துல உட்கார வைக்கல.
சவுலோடு கூட சில வருஷங்கள் வச்சு அவனுக்கு தீவிர பயிற்சி கொடுக்குறாங்க. வனாந்திரத்துல வச்சு அதுலாம் கெபில வச்சு அவனுக்கு சரியான பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுத்த பிறகு எடுத்துட்டு போய் சிங்காசனத்துல வைக்கிறாங்க. அவனுக்கு ஒப்பான ராஜாவா யாராலையும் வர முடியல. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை, போராட்டம் எல்லாம் நிறைய ஃபேஸ் பண்றீங்களா? நிச்சயமா ஒரு நாள் பயங்கர ஸ்ட்ராங்கான ஆளா மாறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் ஜெயம் எடுக்கிறவங்களா இருப்பீங்க. எப்படிங்க இதை ஃபேஸ் பண்ணீங்க, எப்படிங்க வெளியே வந்தீங்க, ஏங்க இதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் நான் பார்த்துட்டேன், இது எவ்வளோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தைரியமா சொல்லுவீங்க. நாங்க நான் சின்ன வயசுல கராத்தே கிளாஸுக்கெல்லாம் போகும்போது என் கூட எல்லாரும் இருந்து எல்லாரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. என்னை விட நல்லா ஸ்ட்ராங்கான ஹைட் வெயிட்டான ஆளுங்கள்லாம் இருப்பாங்க. நாளைக்கு காம்படிஷன் சொன்னால் நான் இன்னைக்கு போய் நல்லா ட்ரைன் அப் பண்ணிட்டு வருவேன். அவங்களோட அதிகமாக பாயிண்ட் எடுப்பேன். எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வெளியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க, நான் கிணத்துக்கு உள்ளே போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவேன். கிணத்துக்குள்ளே பஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், கிக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கே நல்லா பஞ்ச் பண்ணிட்டு கிக் பண்ணிட்டு வெளியே வந்து பண்ணோம்னா நம்ம கை போகிறதும் தெரியாது, கால் போகிறதும் தெரியாது. ஏன்னா பயிற்சி தீவிரமாக இருக்கும்போது வெளியே வந்து ப்ராக்டிஸ் வந்து கரெக்டாக இருந்துட்டோம்னா வெளியே வந்து ப்ராக்டிக்கலாக செமையாக பண்ணிடலாம். அங்கே காம்படிஷன் வைக்கும்போது பக்காவாக பண்ணிட முடியும். ஸோ அதுபோல் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரைனிங் தராருன்னா உங்களோட வாழ்க்கையில் எந்த காரியத்தை நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சு போயிட முடியும். அதனால் வரக்கூடிய பிரச்சனை போராட்டம் வந்து ஓ இது தேவ சித்தம் இல்லை போல இல்லை இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை போராட்டம் கூட தேவன் அனு அனுமதித்த ஒரு காரியம். உங்களை வெற்றி உள்ளவர்களாய் மாற்றுகிறதுக்காக, உங்களுடைய பேரை பிரஸ்தாபப்படுத்துகிறதுக்காக கர்த்தர் அதை அனுமதிச்சிருக்கிறாருங்கிறதுல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கும். மூணாவது ஒரு மனுஷனை குறித்து பார்க்கணும்னு சொன்னா யோனா. பாருங்க, எல்லாரும் கடல்ல போயிட்டு இருக்கிறாங்க. ரோடுன்னா காரும் பஸ்ஸும் போற மாதிரி, க கடல்னா படகு கப்பலெல்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா எப்பவும் போல அநேகம் போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு பெரிய காற்று புயலெல்லாம் வந்துச்சு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த புயலெல்லாம் வரும்போது அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, எழுந்து அவங்க அவங்களுடைய தேவனை தேட ஆரம்பிக்கிறாங்க, நோக்கி கூப்பிடுறாங்க. எந்தெந்த தெய்வத்தை அவங்க நம்பினாங்களோ அந்த தெய்வத்தெல்லாம் நோக்கி கூப்பிடுறாங்க. ஆனா யோனா பார்த்தீங்கன்னா அழகா போயிட்டு அடித்தட்டில் படுத்துட்டாரு. அவருக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான தீர்மானம், ஆண்டவரே செத்தா கூட நான் இங்கேயே சாவனே தவிர நான் இனிமேலுக்கு போக மாட்டேனே அப்படி சொல்லிட்டு பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானத்துல இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சும்மா கிடையாது. அவர் அவர் நினைக்கிறாரு, தம்பி உன்னை நான் விட மாட்டேன், உன்னை தான் நான் செலக்ட் பண்ணேன், உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படி பண்ணா அந்த இடத்துக்கு கொண்டு போக வைக்க முடியும்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். பாருங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய புயலை அனுமதிச்சாரு. எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது இவன் போய் தூங்கிட்டு தான் கிடந்தான். அவங்க சொல்றாங்க, என்ன என்னப்பா நீ போய் தூங்கிட்டு கிடக்குற, நான் உயிரோடு இருப்போமா கப்பல் கவிழ்ந்து செத்துருமான்னு சொல்லி தெரியாது, உன் தேவனை வேண்டிக் கொள்ளு அப்படின்றாங்க. சீட்டு போட்டு பார்த்தா இவன் பேர்ல வருது. என்னப்பா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டா அவன் சொல்றான், நான் தேவனுக்கு பயந்து ஓடி போறேன் அப்படின்னு சொல்லி. இப்ப நாங்க என்ன பண்ணணும், என்னை தூக்கி கடல்ல போட்டுருங்க அப்படின்ட்டாங்க. பாருங்க, ஒரு சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டம் வரும்போது நம்ம உடனே சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது. அந்த பிரச்சனைக்கு போராடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியணும். நம்ம இடத்துல இருந்து தூக்கி போட வேண்டியதை நம்ம சரியா தூக்கி போட்டுட்டோம்னா அந்த பிரச்சனைகள் மாறி. அல்லேலூயா. ஒரு சில நேரத்தில் ஏன் பிரச்சனை போராடுறது ஆண்டவர் அனுமதிக்கிறாருன்னா நம்மளை செல்ஃப் அனலைஸ் பண்ணாதான். நல்லா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்ப்போம், எதுவுமே நடக்கலன்னு போது கடைசியாக ஜெபம் பண்ண, ஆண்டவரே என்கிட்ட எதனா குறைந்தா மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்பா அதுக்கு தான் போய் ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தம்பி, இந்த காரியத்தை நீ மாத்திக்கோ, உங்க கா வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ரகசியங்களை சொல்லி தந்து நம்மளை உருவாக்குவார். அது மட்டும் இல்லாம எஸ்தரை குறித்து நம்ம பார்க்கணும்னா நாலாவது நபர் எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல அழகா அவர் சொல்றாரு. அவர் ரொம்ப அழகா அழகா இருந்த ரூபவதியா இருந்தா, சௌந்தரியம் உள்ளவளா இருந்தா சொல்லி பாக்குறாங்க. ஸோ அந்த வஸ்தியை தள்ளின பிறகு இன்னொரு ராஜ்யத்தை செலக்ட் பண்ணும்போது இவளை கொண்டுட்டு போறாங்க. இவளுடைய வாழ்க்கையில என்ன நினைச்சிருப்பா பாருங்க, எனக்கு சொந்த நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு வந்துட்டேன், என் அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க, அண்ணன் தம்பி தான் வளர்த்தாங்க, இன்னைக்கு அந்த அந்த அண்ணன் தம்பியை விட்டுட்டு கூட இங்க கொண்டுட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவ சோர்ந்து போயிருப்பா. அவளே நினைச்சு பார்க்கல ராஜாத்தியா மாறுவோம்னு சொல்லிட்டு. ஆனா அவ ராஜாத்தியா மாறினது தன்னிச்சையா நடந்த ஒரு காரியம் கிடையாது, அது தேவ செயலா நடந்த ஒரு காரியம். தற்செயலா நடந்த காரியம் கிடையாது, அது தேவ செயலா நடந்த காரியம். இந்நாட்களில யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை போராட்டம் வரும்போது மொர்தெகாய் சொல்லி அனுப்புறாரு, நீ போய் பேசுமா ராஜா கிட்ட அப்படி சொல்லிட்டு. அப்போ எஸ்தர் சொல்றாங்க, இல்ல இல்ல ராஜா கூடாம யாராச்சும் போயிட்டா அவங்களுடைய கதை அவ்வளவுதான் முடிஞ்சிரும் அப்படி சொல்லிட்டு. அப்பா சொல்றான், ஓஹோ நீ அரண்மனையில இருக்கனால தப்பிச்சிடலான்னு சொல்லி நினைக்கிறியாமா? ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம்ல, இந்த நாளுக்கு நீ உதவியா இருக்கிறதுக்காக ஆண்டவர் உன்னை செலக்ட் பண்ணிருக்கலாம்ல அப்படி சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க அழகா சொல்றாங்க, நீ இந்த காலத்திலே மௌனமா இருந்தா யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தார் அழிவீர்கள் அப்படி சொல்றாங்க. இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படிக்கு ராஜ மேன்மை உனக்கு கிடைச்சிருக்கலாம்ல, யாருக்கு தெரியும் அப்படின்றாங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பிளஸ்ஸிங் கொடுத்து வச்சிருக்கிறாரா? செல்வ பொருளாதாரத்துல ஒரு நல்ல பிளஸ்ஸிங் கொடுத்திருக்கிறாரா? இல்ல ஒரு நல்ல உயர் பதவி, அரசாங்கத்துல ஒரு உயர் பதவி கொடுத்து வச்சிருக்கிறாரா? இல்ல அந்த ஏரியாவுல ஒரு நல்ல ஒரு கனத்துக்குரிய மனுஷனா மனுஷியை உங்களை வச்சிருக்கிறாரா? இந்த மேன்மை மகிமையெல்லாம் எதுக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அவருடைய ராஜ்யத்துக்கு பயன்படுத்துறதுக்காக கொடுத்திருக்கிறாங்க. தாவீது பாருங்க, ஓடி அலைந்த நாட்கள் உண்டு. ஒரு நாள் ராஜாவா உட்கார்றான். அவன் அங்க கொள்ளையாடிட்டு வர்றதுல நிறைய நேரம் இதை ஆண்டவருடைய ஆலயம் கட்டுறதுக்கு சொல்லி எடுத்து வைக்கிறான். ஆலயம் கட்டணும் சொல்லி தீர்மானம் பண்ணி அவனுடைய நாட்கள் முடியும் போது இது நான் சேர்த்து வச்சது, இதே கூட கர்த்தருடைய ஆலயம் கட்டுறதுக்கு தரேன்னு சொல்றான். சங்கீதத்துல அழகா அவர் சொல்றாங்க, என்னுடைய செல்வம் உமக்கு வேண்டியதா இராம பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்குதுன்னு சொல்லி. இன்னைக்கு உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற செல்வத்தை கொண்டு நீங்க அநேக ஊழியக்காரங்களை ஊழியங்களை தாங்க முடியும். உங்களுக்கு கொடுத்திருக்கிற பதவியை கொண்டு நீங்க அநேக நேரங்கள்ல சபைகளுக்கும் ஊழியர்களுக்கும் சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்க முடியும். பாருங்க, யாருக்கு தெரியும், உங்களுக்கு கொடுத்த அந்த பதவியும் உங்களுக்கு கொடுத்த அந்த செல்வமும் உங்களுக்கு கொடுத்த அந்த மேன்மையும் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்காக ஒரு நாள் பயன்பட சொல்லி ஆண்டவர் கொடுத்திருக்கலாம்ல. தயவு செஞ்சு ஆண்டவரை நம்புற ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய காரியம், அவருடைய தீர்மானத்தின்படி நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உறுதி இருக்குன்னு சொன்னா, நீங்க இன்னொரு உறுதியில உங்களை நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது. ஆதி தீர்மானம் தான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஜபத்தோடு கூட அவருடைய தீர்மானத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய சித்தத்தை நிறைவேற உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.